Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். உலகத்துல இப்படி ஒரு கொள்ளை சம்பவம் இது வரைக்கும் நடந்ததே இல்லை அப்படின்னு உலகம் முழுக்க பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த கொள்ளை சம்பவத்துல கிட்டத்தட்ட எட்நூறு கோடி ரூபாய்க்கும் அதிகமான மதிப்பில் இருக்கக்கூடிய பொருட்கள் திருடப்பட்டிருக்கு. ஆனா இந்த திருட்டு எவ்வளவு நேரம் தெரியுமா நடந்துச்சு? வெறும் ஏழே நிமிஷம். நம்ப முடியல. அதை தாங்க இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியில இருந்து இந்த சேனலை நான் நடத்திட்டு இருக்கிறேன். அதனால நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பிரிட்டன், பிரான்ஸ் இந்த மாதிரியான நாடுகளை ஆட்சி செஞ்ச மன்னர்களுக்கு ஒரு கேவலமான கெட்ட பழக்கம் அப்படின்றது இருந்துச்சு. அவங்க எந்தெந்த நாடுகள் எல்லாம் பிடிக்கிறாங்களோ அந்த நாடுகள்ல இருக்கக்கூடிய விலை மதிப்பு மிக்க பொருட்களை திருடிட்டு வந்து அவங்களுடைய நாட்டுல ஒரு பெரிய அருங்காட்சியகம் வச்சு அதை காட்சிப்படுத்துவாங்க. பாருங்க பாருங்க, எங்களுடைய வீரத்துடைய அடையாளம் இதுதான் அப்படின்னு தங்களுடைய திருட்டை அவங்க நியாயப்படுத்துவாங்க. ஆனா திருடனுக்கு திருடன் இருக்கதானே செய்வான். அப்படி பிரான்ஸ் நாடு உலகத்துல இருக்கக்கூடிய பல நாடுகளை கொள்ளையடிச்சிருந்தாலும் கூட அதே பிரான்ஸ் நாட்டுல அவங்களுடைய பாரம்பரிய பொக்கிஷமான கௌரவமிக்க இடத்துல இருந்து சுமார் எட்நூறு கோடி ரூபாய் மதிப்புல இருக்கக்கூடிய விலை மதிப்பு மிக்க பொருட்களை நாலே பேர் கொண்ட கும்பல் திருடிட்டு போயிருக்கிறாங்க. இந்த கொள்ளை சம்பவம் நடந்தது லூவர் அருங்காட்சியகம். பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய இந்த அருங்காட்சியகம் உலகத்திலேயே அதிக விசிட்டர்ஸ் வரக்கூடிய அருங்காட்சியகம் அப்படின்ற பெயர் பெற்றிருக்கு. ஒரு நாளைக்கு மட்டும் இந்த அருங்காட்சியகத்துக்குள்ள முப்பதாயிரம் பேர் டெய்லி விசிட்டர்ஸா வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த அருங்காட்சியகத்தை விசிட் பண்ண மக்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? எண்பத்தி ஏழு லட்சம் மக்கள். உலகம் முழுவதிலும் இருந்து பல நாடுகளுடைய அரிய பொக்கிஷங்களை பார்க்கறதுக்காக இந்த லூவர் மியூசியத்துக்காக மட்டுமே வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகம். கடந்த ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு நிறுவப்பட்ட இந்த மியூசியத்துல இப்போ முப்பத்தி மூணாயிரத்துக்கும் அதிகமான கலை பொருட்கள் அப்படின்றது குவிஞ்சு கிடக்கு. அதுல ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனது உலக புகழ் பெற்ற மோனலிசா ஓவியம் அப்படின்றதுதான். இந்த மியூசியத்துக்குள்ள இருக்கக்கூடிய பல பொருட்களுக்கு விலை மதிப்பே கிடையாது. அதாவது நீங்க எவ்வளவு கோடி ரூபாய் கொடுத்தாலும் அந்த பொருட்களை வாங்கவே முடியாது. அப்படி பிரான்ஸ் மன்னர்களான நெப்போலியன், நெப்போலியன் த்ரீ அவங்களுடைய ராணிகளுடைய விலை மதிப்பே இல்லாத கிரீடங்கள், அவங்க பயன்படுத்தின நகைகள் எல்லாமே அப்போல்லோ அப்படின்ற ஒரு இடத்துல பாதுகாப்பா வைக்கப்பட்டிருந்த சூழல்ல அந்த நகைகளை தான் இப்போ கொள்ளையடிச்சிருக்காங்க கொள்ளையர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப பிஸி டேவா இருந்தது. காலையில ஒன்பது மணிக்கு இந்த மியூசியம் அப்படின்றது திறக்கப்படும். அதுக்காக டிக்கெட்லாம் வாங்கி வரிசையில மக்கள் ஒரு பக்கம் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கரெக்டா அந்த மியூசியத்துடைய தெற்கு பக்கத்துல ஒரு கிரேன் அப்படின்றது நிக்குது. அந்த கிரேன் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்கா இயங்கக்கூடிய நவீன ரக கிரேனா இருந்திருக்கு. அந்த கிரேன்ல படிக்கட்டு மாதிரி உருவாக்கி அதன் மூலியமா மேல ஏற முடியும். சரியா அதே நேரத்துல மியூசியமை சுத்தி நிறைய இடங்கள்ல கட்டுமான பணிகள் அப்படின்றது நடந்துட்டு இருந்ததுனால தனியா இருந்த இந்த ஏணி படிக்கட்டுகளை யாரும் பெருசா கண்டுக்கல. ஆனா இதை தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டாங்க நான்கு கொள்ளையர்கள். ஒரு தியரி சொல்றாங்க, அந்த ஏணியை கொண்டு வந்து நிறுத்தினதே அந்த நான்கு கொள்ளையர்கள் தான் அப்படின்னு. முன்னாடி பக்கம் விசிட்டர்ஸ் எல்லாம் உள்ள வேக வேகமா வந்துகிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல பின்னாடி இவங்க அந்த ஏணிப்படி வழியா மேல ஏறி நவீன ரக கிளாஸ் கட்டர் மூலியமா முதல் மாடியில இருந்த அந்த விண்டோஸை அவங்க உடைச்சிருக்கிறாங்க. உடைச்சிட்டு உள்ள போய் அங்க இருந்த பாதுகாவலர்களை துப்பாக்கி முனையில மிரட்டி இருக்கிறாங்க. ஏற்கனவே அந்த கொள்ளையர்கள் முகமூடி அணிஞ்சிருக்கிறாங்க அப்படின்றதுனால அவங்க யாரு என்ன ஏது அப்படின்ற எந்த விவரங்களும் எங்கேயுமே பதிவாகல. உடனடியா நகைகள் எங்க இருக்கு அப்படின்ற இடம் கச்சிதமா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. மொத்தம் எட்டு நகைகள் திருடப்பட்டிருக்குதா அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க. முதலாம் நெப்போலியன் அவருடைய இரண்டாவது மனைவியான பேரரசி லூயிஸுக்கு முதன் முதல்ல வழங்கின ஒரு வைர நெக்லஸும் ஒரு ஜோடி கம்மலும் காணாம போயிருக்கு. மூன்றாவது நெப்போலியன் அவருடைய மூன்றாவது மனைவியான பேரரசி யூஜினிக்கு சொந்தமான ஒரு கிரீடமும் ஒரு அலங்கார வில்லும் காணாம போயிருக்கு. அந்த கிரீடத்துல மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வைரக்கற்கள் அப்படின்றது பதிக்கப்பட்டிருக்கு. பிரான்சுடைய கடைசி ராணியான மேரி அமளி அணிஞ்சிருந்த நீலக்கல் செட் அப்படின்றதும் காணாம போயிருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய கிரீடம், நெக்லஸ், அதே மாதிரி ஒரு காதணி அப்படின்னு எல்லாமே காணாம போயிருக்கு. அந்த ஒரு நெக்லஸ்ல மட்டும் எட்டு நீலக்கல்களும் அறுநூத்தி முப்பத்தி ஒரு வைரக்கற்களும் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. இப்படி பொருட்களை திருடிட்டு அந்த திருடர்கள் வெளியே போகும் பொழுது பேரரசி யூஜினியுடைய ஒரு மதிப்புமிக்க வைர கிரீடம் மட்டும் கீழே விழுந்திருக்கு. அந்த ஒரு கிரீடத்துல மட்டும் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி நான்கு வைரக்கற்களும் ஐம்பத்தி ஆறு மரகத கற்களும் போடப்பட்டிருக்கிறதா அருங்காட்சியகத்துடைய அதிகாரிகள் தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த திருடர்கள் தவற விட்ட ஒரு வைர கிரீடத்தோட மதிப்பு என்ன தெரியுமா? அறுபது மில்லியன் அமெரிக்க டாலர்கள். இன்னும் சொல்ல போனா அதை விட அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி கண்ணாடி கிளாஸுகள் எல்லாம் உடைச்ச உடனேயே அங்க சைரன் அப்படின்றது ஒலிக்க தொடங்கி இருக்கு. ஆனா எல்லாத்தையுமே ரொம்ப கணக்கச்சிதமா திட்டமிட்டிருந்த அந்த கொள்ளைக்காரங்க எந்த வழியா வந்தாங்களோ அதே வழியா திருப்பி எகிரி குதிச்சிருக்கிறாங்க. சரியா அதே இடத்துல ரெண்டு டூ வீலர்ஸ் அப்படின்றதையும் பார்க் பண்ணியிருக்கிறாங்க. வந்த உடனேயே அந்த டூ வீலர்ஸ்ல ஏறி இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பைக்குகளுமே ஐநூத்தி முப்பத்தஞ்சு சிசிக்கும் அதிகமா இயங்கக்கூடிய ரொம்ப பவர்ஃபுல்லான இன்ஜின்களை கொண்டது அப்படின்றதுனால சில நொடிகள்லயே அங்கிருந்து தப்பிச்சு போயிருக்கிறாங்க. உடனடியா அங்க இருக்கக்கூடிய சாலைகள் எல்லாம் பயன்படுத்தி நெடுஞ்சாலைக்கு போன அவங்கள அதுக்கப்புறம் காவல்துறையினரால இது வரைக்கும் ட்ரேஸ் பண்ணவே முடியல. இந்த கொள்ளையர்கள் போறதுக்கும் வர்றதுக்கும் பயன்படுத்தின அந்த பாதைக்கு பக்கத்திலேயே அங்கு ஓடக்கூடிய சீன் நதி இருந்தது அப்படின்றதுனால பெரிய அளவுல பாதுகாவலர்கள் அந்த பகுதியில இல்லாம இருந்திருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பக்காவா ஸ்கெட்ச் போட்டு இவ்வளவு பெரிய காரியத்தை அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இந்த லூவர் அருங்காட்சியகத்துல இப்படி கொள்ளை நடக்கிறது ஒன்றும் புதுசு கிடையாது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு, இன்னும் சரியா சொல்லணும்னா நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி புகழ்பெற்ற மோனாலிசா ஓவியத்தை அங்க பணிபுரிஞ்சிட்டு வந்த முன்னாள் பாதுகாவலர் ஒருத்தரே திருடி இருக்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த மோனாலிசா ஓவியம் மீட்கப்பட்டது. ஆனா எவ்வளவு நாட்களுக்கு அப்புறம் தெரியுமா? ஜஸ்ட் கெஸ் பண்ணுங்களேன்.
கெஸ் பண்ணவே முடியாதுங்க. ஏன்னா இருபத்தி எட்டு மாதங்கள், அதாவது ரெண்டு வருஷத்தையும் தாண்டி தான் அந்த மோனலிசா ஓவியம் அப்படின்றது கண்டுபிடிக்கப்பட்டது. இன்னும் நிறைய தியரி சொல்லுவாங்க, அது ஒரிஜினல் மோனலிசா ஓவியம் கிடையாது, இவங்க அவங்களுடைய மானத்தை காப்பாத்திக்கணும் அப்படின்றதுக்காக அதே மாதிரி ஒரு ஓவியத்தை உருவாக்கி வரைஞ்சு கொண்டு வந்து அங்க வச்சிருக்கிறாங்க அப்படின்னும் நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயங்களாமும் இருந்துகிட்டு தான் இருக்கு. அதோடு மட்டும் இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது வருஷம் மூணு கொள்ளக்காரங்க சேர்ந்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலுல பத்தாம் சார்லஸ் அவர் பதவியேற்ற போது அவருக்கு கொடுக்கப்பட்ட வைரங்கள் பதிக்கப்பட்ட வைர வாள் அப்படின்றத கொள்ளையடிச்சிருந்தாங்க. நீங்க நம்பவே மாட்டீங்க, அந்த வைரவாள் இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. இந்த வைரவாள் கண்டுபிடிக்கப்படாம போன மாதிரியே எங்க நெப்போலியனுடைய இந்த நகைகளும் கண்டுபிடிக்கப்படாமலே போயிருமோ அப்படின்ற தங்களது வேதனையும் வருத்தத்தையும் கவலையும் வெளிப்படுத்தியிருக்கு பிரான்ஸ் அரசாங்கம். ஆனா இன்னொரு பக்கம் ஹாலிவுட்ல வரக்கூடிய ஜேம்ஸ் பாண்ட் படங்கள், மிஷன் இம்பாசிபிள் படங்கள்ல வர காட்சியை விட ரொம்ப ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு காட்சியா இது இருந்திருக்கு. இதை சீக்கிரத்துல நாங்க திரைப்படமா பார்க்க விரும்புறோம் அப்படின்னு நெட்டிசன்கள் ஒரு பக்கம் தங்களது கருத்துக்களையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எது எப்படியா இருந்தாலும் ஏழு நிமிஷத்துல எட்நூறு கோடி ரூபாய் அடிச்சிருக்கிறாங்கன்னா அந்த நாலு பேரு உண்மையிலுமே பயங்கர கில்லாடிங்க தாங்க. அப்படிதானே? இந்த கான்செப்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை தமிழ்ல இதை படமா எடுக்கிறாங்க அப்படின்னா யார் நடிச்சா நல்லா இருக்கும், யார் டைரக்ட் பண்ணா நல்லா இருக்கும்? உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி தான் டெல்லியில இருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலா இதை நான் நடத்திட்டு இருக்கிறேன். அப்ப இந்த மாதிரியான ரொம்பவும் சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.